Hi, hello, and welcome everyone to Bharath Vidhya Mandir School campus. Do you guys know why we're here today? We're gonna be interviewing our school toppers who has got amazing results in the NEET and J E E exams conducted this year. Let's get to talking, shall we? So do like and subscribe Bharath Vidhya Mandir YouTube channel.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென்பொதிகை தென்றல் தவழும் elanji bharath vidhya mandir பள்ளியில் பயின்று தேசிய அளவில் சாதனை படைத்த பிரதாப், செல்லா, வேணு அரவிந்த் அவர்கள் தங்களுடைய தங்களுடைய அனுபவங்களை நம்மளோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்
வணக்கம்.
பிரதாப், சொல்லுங்க பிரதாப், உங்களோட உத்திகளை பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு முன்னாடி மாநில அளவில் முதலிடம், தேசிய அளவில் ஆறாவது இடம் வாங்கியிருக்கீங்க. இதை கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது?
என்னோடய ரேங்க் அப்புறம் மார்க்ஸ்லாம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு ரிசல்ட்ஸ் வந்து நைட்டு லெவன் பிஎம்க்கு வந்தது. ஸோ வந்து ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் ஆல்சோ ரொம்ப டீப் ஸ்லீப்பு எனக்கு கிடச்சிது. அப்புறம் வந்து காலையில் மார்னிங் வந்து பேரண்ட்ஸ்ட்டை வந்து நான் சொன்னேன் என்னோடய மார்க்ஸ் அண்ட் ரேங்க்கை. அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆனாங்க. அண்ட் அவங்க ஹாப்பினஸை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. அதை பார்த்து.
ரொம்ப சந்தோஷம் பிரதாப். நாங்களும் நீங்கள் உங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். செல்லா, சொல்லுங்க செல்லா, நீங்கள் வந்து கேஜிலேருந்தே நம்ம bharath vidhya mandir பள்ளியில் படிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ஆம்.
ஆமாம். உங்களுக்கு நம்ம பள்ளியில் கொடுக்கப்பட்ட பயிற்சிகள் உங்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருந்தது?
அது வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே சொல்லிக் குடுத்தது என்னமோ, அகடமிக்ஸ் மட்டும் இல்லாம, ஒரு எப்படி வாழ்க்கையில இருக்கணுங்கிறதையும் சொல்லிக் குடுத்தாங்க. அதேபோல லெவன்த், டுவெல்த்ல ஆன்லைன் கிளாஸ்ல இருந்தபோதுமே கிளாஸ்லாம் ரெகுலரா வச்சோனே, அது வந்து ஒரு கன்சிஸ்டன்சியா இருக்க முடிஞ்சுச்சு. அத ஃபுல்லாவே ஒழுங்கா படிக்க முடிஞ்சுச்சு. அதே மாரி இங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் நல்லா இருந்ததுனால, நம்மளால எல்லாருக்குமே நல்ல ஒரு படிப்பு வ வளர முடிஞ்சுச்சு. அ டீச்சர்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. எல்லார் கூடயுமே நல்லா பேசுனாங்க. அது வந்து இன்னுமே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அனுபவங்களை பற்றி கொஞ்சம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது?
ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த ஸ்கூல் வந்து ஒரு காம்படிஷனுக்குள்ளே ஈஸியாக எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க காம்படிட்டர்ஸ் கூட எப்படி காம்பீட் பண்ணுறது, எப்படி ஒரு டீச்சரை எப்படி எவ்வளோ ஈஸியாக நம்மளால் அணுக முடியும், இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது டவுட்டு கிடைக்குமோ டவுட் இருக்கும் போதோ, ஏதாவது அகடமிக்ஸ் ரிலேட்டடாக கேட்கும் போதோ, ஏதாவது நான் அகடமிக்ஸ் ரிலேட்டடாக கேட்கும் போதோ இந்த ஸ்கூல் அதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான வழிகள் அது காமிச்சிச்சு. அதனால் அதனால் எங்களால் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்க முடிஞ்சுது.
ரொம்ப சந்தோஷம் பிரதாப். பிரதாப், நீங்க சொல்லுங்க, நீங்க தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நிறைய சவால்களை மேற்கொண்டிருப்பீங்க இல்லையா? எந்த மாதிரியான சவால்களெல்லாம் நீங்க சந்திச்சீங்க?
ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து நான் ஒரு சேலஞ்சாக சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம வந்து படிக்கணும்னு உட்காரும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். லைக் மொபைல் ஃபோன்ஸு, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது, அப்புறம் வந்து விளையாட போகிறது. எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ விளையாட போகிறது ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம். அப்போது வந்து ஒரு லா லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து விளையாட போகாமல் என்னை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாகவே இருந்தது. ஸ்கூல்லேயும் வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன் இன்வால்மெண்ட் இல்லாமல் தான் இருந்தேன் நான் லாஸ்ட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் ப்ரிப்பரேஷனுக்காண்டி. ஸோ அது வந்து ஒரு பிக் சேலஞ்சாக இருந்தது. அது மாதிரி பார்த்தோன்னா மொபைலில் கேம்ஸ் விளையாடாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து கன் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பிக் சேலஞ்சாகவே இருந்தது. என்ன தான் கன்சிஸ்டன்சி வந்து இடையில பிரேக் ஆனாலும் நான் வந்து சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு திரும்ப எஃபர்ட் போட்டு திரும்ப என்னோடய லேர்னிங் ப்ராசஸ்க்குள்ளே வந்துடுவேன். அதனால தான் இந்த எஃபர்ட்டு, இந்த அச்சீவ்மெண்ட் என்னால் பண்ண முடிஞ்சுது.
Very good, very good. செல்ல, நீங்க நீங்க சொல்லுங்க, உங்களோட அடுத்த கட்ட பிளானிங் என்னவா இருக்கு?
இப்போ என்னோடய அடுத்த கட்ட பிளான் வந்து ஸ்டான்லி இல்லாட்டி எம்எம்சி மெடிக்கல் காலேஜில் போய் சேர்றதா இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு மூணு இல்லை நாலு வருஷம் கழித்து அதுக்கடுத்து என்ன நம்மளுக்கு சூட் ஆகுதோ அதை பொறுத்து மேற்படிப்புக்கு போகலான்னு இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வேணு அரவிந்த், நீங்க சொல்லுங்களேன், நீங்க நீட்டு தேர்வுக்கு தயாராகும் போது நீங்க என்னென்ன மாதிரியான உத்திகள் எல்லாம் நீங்க கையாண்டீங்க?
இதில் நான் சொல்லிக்கொள்வது என்னதுன்னா, இங்கே படிக்கிற எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி தேர்வுகளுக்கு படிக்கிறவங்க எல்லாருமே காம்படிஷன் என்கிறது ஒவ்வொரு வருஷமும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். அந்த காம்படிஷனுக்குள்ளே நீங்கள் உங்களை எவ்வளோ நீங்கள் ஆழ்த்திக்கிறீங்களோ அவ்வளோ ஆள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு ஒரு ஒரு கன்சிஸ்டன்சியோடு இருந்து நீங்கள் உங்கள் காம்படிஷனுக்குள்ளே உங்களே நீங்கள் ஆழ்த்திக்கணும். அதுக்கப்புறம் அந்த காம்படிஷன்லேருந்து வெளியே வரும்போது அதுவே ஒரு தனித்துவமான ஒரு விஷயமா இருக்கும். அது உங்களுக்கு பெரிய ஒரு விக்ட்ரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் இப்போ ப ஒரு படிக்கிற விஷயமோ அந்த படிக்கிற விஷயத்த நீங்கள் இப்போ பண்ணலன்னா அந்த விஷயத்த வேறு யாராவது பண்ணிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடாதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, அதால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குன்னா அந்த விஷயத்த நீங்கள் பண்ணுற விஷயத்த அது வேறு யாராவது உங்களை நீங்கள் அந்த இடத்துல பண்ண விட்ற பண்ண விட்டுறக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் ட்ராக்கில் ரொம்ப கிளியராக இருக்கணும். நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க, உங்களோட எய்ம் என்ன, உங்களோட ட்ரீம் காலேஜ் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கிளியராக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு இருக்க சப்ஜெக்ட்ஸை நீங்கள் கரெக்டாக டிவைட் பண்ணி நீங்கள் கரெக்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக அதை வந்து படிக்கணும். அவ்வளோ.
கண்டிப்பாக நீங்களுமே உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட ரொம்ப அழகாக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் இன்னும் மேலும் மேலும் வளரணும், இன்னும் நிறைய சாதனைகளை நீங்கள் படைக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறுகிறேன் கொள் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே இவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் நம்புகிறோம். நன்றி. எந்த வகுப்புல இருந்து நாங்கள் நீட்டு தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
neet exam வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து அப்புறம் டுவெல்த்து ரெண்டுமே சேர்ந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ரெண்டு கா சாப்டர் ரெண்டு லெவன்த் அண்ட் டுவெல்த்து ரெண்டுமே இருந்து. ஸோ லெவன்த் அண்ட் டென்த்து ரெண்டுமே வந்து நம்ம ஒழுங்காக படிக்கணும். ஸோ லெவன்த்துலேயே நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணால் தான் neet எக்ஸாமில் நல்லா அச்சீவ் பண்ண முடியும்.
நன்றி பிரதாப், நன்றி. மேலும் உங்க கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கேட்கலாம். இன்னொரு ஒரு பார்வையாளர் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, படிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க அப்படின்ட்டு.
இப்போ ஸ்டடி டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து board exams and NEET or J E எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எடுத்தாலுமே நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு கிளாஸில் நடத்துகிற கிளா கிளாஸஸ் எல்லாத்தையும் வந்து ஒழுங்காக கவனிக்கணும். அப்புறம் அந்தந்த சாப்டரு முடித்த பிறகு அதில் உள்ள கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எந்த புக்காக இருந்தாலும் ஓகே, நீங்கள் கோச்சிங் இன்ஸ்டியூட் எதில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் அதில் கொடுத்துருந்த புக்னாலும் ஓகே, ஆர் வேறு ஏதாச்சும் அவுட் சைட்லேருந்து வாங்கின புக்னாலும் ஓகே, கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அந்த சாப்டர்லேருந்து. அப்போ தான் அந்த சாப்டரில் உள்ள கோர்ஸ் கான்செப்ட் வந்து நமக்கு தரவாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளால் மார்க்ஸ் வந்து நல்லா அப்டைன் பண்ண முடியும்.
லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் எப்படி படிச்சீங்க? அதாவது நீட்டையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இங்கே போர்ஷனையும் நீங்கள் எப்படி கவர் பண்ணீங்க?
லெவன்த்து பிகினிங்கில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. டென்த்துலேருந்து லெவன்த்து வரும்போது அந்த சேஞ்ச் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் லெவன்த்து போக போக ஆரம்பித்தோடனே ஸ்கூல்லேருந்து அவங்க ஆன்லைன் கிளாஸ் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக நடத்துனாங்க. அதனால காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கிளாஸ் இருந்ததுனால எல்லாமே போர்ஷன்ஸ் ஆன் டைமில் கவர் பண்ணதுனால ஈஸியாக படிக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி சைமல்டேனியஸாக டுவெல்த்து வந்தோடனே ஆரம்பத்தில் வந்து நீட்டுக்குன்னு ரொம்ப படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசி அந்த ரெண்டு மூணு மாதங்களா நான் வந்து போர்டுக்கும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால லெவன்த்து டுவெல்த்து நம்மளால் போர்டுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ண முடிஞ்சிச்சு.
நம் நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கவனம் வந்து வேற எங்கேயாவது செதறும் இல்லையா? அதை வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம் சார்?
டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் ஃபஸ்ட்டு எதில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்கனாலே அது ஒரு ஆல்மோஸ்ட் நீங்கள் அதை வந்து க்யூர் பண்ண மாதிரி தான்.
ஏன்னா நிறைய பேருக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதில் இருக்குன்னே கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ராக்ஷன் எதில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் டிஸ்ட்ராக்ஷன் எதில் இருக்கோ அதை நீங்கள் தூரமாக வைக்கணும். ஏன்னா டிஸ்ட்ராக்ஷனை வந்து அந்த அந்த பார்ட்டை வந்து நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும். அதால் உங்களை கண்ட்ரோல் கண்ட்ரோல் தான் உங்களால் அதை பண்ண முடியும் தவிர அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் ஒரு நம்ம நம்மளை வந்து நம்ம ப்ரிப்பரேஷன்லேயே இருக்கும் போது நம்ம ஒரு ரிலாக்ஸேஷன் டைமுக்கு கண்டிப்பாக ஒரு டிஸ்ட்ராக்டிங் ஏஜென்ட் தேவை. அதனால் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கணும், ஆனால் அது ஒரு கண்ட்ரோல்டு வேல இருக்கணும். அதை பேரண்ட்ஸோ students ஓ லைட்டாக கொஞ்சம் கவனிச்சிட்டா நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம படிக்கும்போது சிபிஎஸ்சி சிலபஸ்க்குள்ளதை மட்டும் நம்ம படித்தா போதுமா?
சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கணும், ஆனால் அது நெசசரி, ஆனால் சஃபிஷியன்ட் கிடையாது. அது படிக்கணும், ஆனால் அது போதுமான அளவு அளவு கிடையாது. நீங்கள் பெரிய ரேங்க் எதிர்பார்த்தீங்கன்னா அது போதுமான அளவு கிடையாது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியிருக்கும். அது அது வந்து ஸ்கூலில் நடத்துவாங்க. இல்லாட்டா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது புக்ஸ் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாக தியரி படிச்சுக்கலாம். அதில் வந் அதுக்கப்புறம் அந்த புக்லேயே நீங்கள் ப்ராப்ளம் சால்விங் பண்ணிக்கலாம். அதனால் அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்காது. நீங்கள் எக்ஸ்ட்ரா கவர் ஈஸியாக பண்ணிக்கலாம் எங்கேனா.
ஓகே. ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்மளால் வின் பண்ண முடியுமா, இல்லைன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணுமா?
ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட ஸ்மார்ட் ஒர்க் நம்மளால் பண்ண முடியும், பண்ண தெரியணும். ஏன்னா ரெண்டு வருஷம் படிக்கிற போது நம்மளால் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டைம் நிறைய சேவ் ஆகும். அதனால் நம்ம ஈஸியாகவும் நம்மளால் படிக்க முடியும். ஒரே போர்ஷனை நம்ம வந்து நிறைய பேரில் படிக்க முடியும். ஆனால் எது நம்மளுக்கு ஈஸியாக எளிதாக புரியுதோ அது மாதிரியே படித்தா தான் நம்மளால் நிறைய மார்க் வாங்க முடியும்.
ஓகே ஓகே இப்போ எவ்வளோ நேரம் படிக்கணும் சார் ஒரு நாளைக்கு?
அது வந்து ஒவ்வொருத்தவங்க பொறுத்து மாறும். அவங்களுக்கு வந்து எது செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹவர்ஸில் வந்து ஜென்ரலி ஒரு டேயில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டு டென் ஹவர்ஸ் படிப்பேன். அது வந்து எனக்கு செட் ஆகும், என்னோட mental health and physical health பொறுத்து எனக்கு செட் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அவங்களுக்கு செட் ஆகிறத பொறுத்து தான் அவங்களால உட்கார முடியும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு மேலே it's like thirty minutes forty five minutes மேலே அவங்களுக்கு படிக்க மைண்டு வந்து அலோவ் பண்ணாது, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய வரும். ஸோ அந்த டைம் வரும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் மாதிரி அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் மாதிரி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் திரும்ப வந்து உட்காந்து அவங்க படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி படிக்க அவங்கள தான் அவங்களோட டைமை வந்து அவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நீங்கள் என்னென்ன புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணீங்க சார்?
ஃபஸ்ட்டு இப்போ jee மெயின்ஸ் அந்த மாதிரி exam எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து கெம் என்சிஆர்டியில் நீங்கள் ஃபஸ்ட்டு தரவாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக கெமிஸ்ட்ரி பார்த்துட்டோம்னா என்சிஆர்டிலேருந்து மட்டும்தான் மோஸ்ட்லி வரும். அதை தாண்டி வர்றதுக்கு ரொம்ப கம்மியான சான்சஸ். அதே மாதிரி இப்போ மேக்ஸுக்கு பார்த்துட்டோம்னா செங்கேஜ் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லான நிறையா நீங்கள் விஷயம் நிறையா கற்றுக்கலாம். அதில் அப்ளிகேஷன் பேஸ்ட் கான்டென்ட் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து ஃபிசிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சி வர்மா ஹைலி ரெக்கமெண்டட். அதுக்கப்புறம் நீங்கள் neet ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஹெச்சி வர்மா ஹைலி ரெக்கமெண்டட். அதுக்கப்புறம் ஒரு jee ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக கொஸ்டின் சால்வ் பண்ணணும்னா D C Pandey is highly recommended.
ம் Okay sir, okay. ம்
NEET NEET exams வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி என்சிஆர்டி பேஸ்டாக தான் இருக்கும். பயாலஜி வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டிலேருந்து மட்டும்தான் த எல்லாமே வருது. லாஸ்ட் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாகவே வந்து கம்ப்ளீட்டாக என்சிஆர்டிலேருந்து மட்டும்தான். ஸோ என்சிஆர்டி தரோ பண்ணிட்டாலே பயாலஜியில் வந்து ஃபுல் மார்க்ஸ் கூட ஸ்கோர் பண்ணலாம். அப்புறம் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக என்சிஆர்டி மட்டும்தான். என்சிஆர்டி நம்ம தரோ பண்ணணும். அப்புறம் ஆர்கானிக் அண்ட் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்கு என்சிஆர்டி ப்ளஸ் வெளியே இருந்து வந்து நம்ம கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டோட மெட்டீரியல்னாலும் ஓகே தான். இல்லாட்டி வந்து வேறு தியரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்சிஆர்டி ஓகே தான் தியரிக்கு வந்து. பட் கொஸ்டின்ஸ் நிறைய சால்வ் பண்ணாலே உங்களுக்கு நிறைய கான்செப்ட்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ கொஸ்டின்ஸ்க்கு வந்து நான் வந்து எம்டிஜி யூஸ் பண்ணேன், M T G at your finger tips books. அப்புறம் ஃபிசிக்ஸ்க்கும் அதே மாதிரி தான் என்சிஆர்டி கான்செப்ட்ஸ்க்கு. அப்புறம் வந்து கொஸ்டின்ஸ்க்கு வந்து நிறைய சால்வ் பண்ணால் தான் ஃபிசிக்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃபிசிக்ஸ்க்கு வந்து கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு M T G at your finger tips தான் நான் யூஸ் பண்ணேன்.
பாரத் அகாடமி வந்து உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு சார்?
அவங்க வந்து என்னென்னா ஃபவுண்டேஷனை வந்து ஸ்ட்ராங் பண்ணி விட்டாங்க எனக்கு. ஸோ இப்போ நான் மேக்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தனால ஃபிசிக்ஸ் வந்து எனக்கு மார்க்ஸ் வந்து ஈஸியாக வந்து அப்டைன் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் வந்து கேல்குலேஷன் ஃபாஸ்டராக இருந்தனால தான் எனக்கு டைம் சேவ் ஆச்சு. neet exam completely based on time. So time நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்டராக வந்து எல்லா கொஸ்டின்ஸும் சால்வ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட மார்க்ஸ் எவ்வளோ அப்டைன் பண்ண முடியுங்கிறது இருக்குது. ஸோ நான் இங்கே பாரத் neet அகாடமியில் படிக்கும்போது கொஸ்டின்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண தருவாங்க. வீக்லி வீக்லி டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் பே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேஸ்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் எழுதி பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி எந்தெந்த கான்செப்ட்லேருந்து கேட்டிருக்காங்க, எந்த கான்செப்டில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சுது. ஸோ கொஸ்டினியர் வந்து எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு சொல்லி என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோடய ப்ரிப்பரேஷன் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது.
இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு டவுட் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கேட்பீங்க?
டவுட் கேட்குறது வந்து நம்ம ஸ்கூலில் இருக்கும்போது டவுட் வந்துச்சுன்னா நம்மளால் ஸ்டாஃப்டே கேட்க முடியும். எல்லா ஸ்டாஃப்மே இங்கே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால ஈஸியாக அப்ரோச் பண்ண முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஆன்லைனில் டவுட் வந்தாலுமே நம்ம நெட்டில் போய் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தோம்னாலுமே அங்கேயுமே நம்மளால் அப்ளை கண்டுபிடிக்க முடியும் சொல்யூஷன்ஸை. அது போக நம்மளுக்கு டவுட்ஸ் எதுவும் தேவைன்னா நம்ம வீட்டில் வீட்டில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த நாள் கூட ஸ்கூலில் வந்துட்டு கூட ஃபேக்கல்ட்டிஸில் கேட்டால் அவங்களும் கிளியர் பண்ணுவாங்க.
ஜேஇக்கு எந்த கிளாஸ்ல இருந்து படித்தா கரெக்டாக இருக்கும் சார்? ஏன்னா நம்ம பாரத்தில் வந்து சிக்ஸ்த்தில் இருந்தே நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் கரெக்டாக எந்த கிளாஸ்ல இருந்து படிக்கலாம்?
சிக்ஸ்த்துலேருந்து ஃபவுண்டேஷன் பில்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு நெசசரியான விஷயம். அதே நேரத்தில் லெவன்த்துலேருந்து படித்தாலே ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணலாம் ஈஸியாக. அது ஒவ்வொருத்தங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது. ஆனால் லெவன்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலே ரொம்ப ஈஸியாக ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் exam.
Okay sir. ஒரு ஆசிரியர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஃப்ரெண்டாக சேர்ந்து உட்காந்து படிக்கும்போது உங்கள் கவன சிதறலை நீங்கள் எப்படி தடுத்துக்கிறீங்க அப்படி?
இப்போது நாங்கள் வந்து உட்காந்து படிக்கும்போது நாங்கள் மூணு பேருமே ஒரே கிளாஸில் தான் இருப்போம். ஸோ இவன் jee ப்ரிப்பேர் பண்ணாலும் ஓகே, நாங்கள் neet ப்ரிப்பேர் பண்ணாலும் ஓகே. பட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் லெவல் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்கும். ஸோ வந்து இவன் வந்து இவனுக்கு சேலஞ்சிங்காக உள்ள கொஸ்டின்ஸ் வந்து கிளாஸுக்கு கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் வந்து சேர்ந்து உட்காந்து வந்து அதை டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போம், சால்வ் பண்ண பார்ப்போம். அதே மாதிரி எங்களுக்கு ஏதாச்சும் சேலஞ்சிங் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இவன்கிட்ட அது மாதிரி மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உட்காந்து சால்வ் பண்ண பார்ப்போம். ஸோ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உட்காந்து கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுனால எங்களோட டிஸ்ட்ராக்ஷன் டைமை குறைச்சிக்கிட்ட முடிஞ்சிச்சு. ஸோ டைம் வேஸ்ட் ஆகாமல் இப்படி நாங்கள் வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்.
மனசு சோர்வாக இருக்கும் போச்சில் நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்கிறீங்க, எப்படி படிச்சீங்க?
மனசு சோர்வாக இருக்குன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது ஏன் சோர்வாக இருக்குன்னா நம்ம படித்து போர் அடிக்கிறதுனால தான் சோர்வாக இருக்குது. ஒன்று நம்ம ஆக்டிவாக இருக்க ஒரு ஆக்டிவிட்டியில் நம்ம இறங்கணும், இல்லாட்டா கொஞ்ச நேரம் தூங்கிட்டோ ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்துகிட்டு நம்ம திரும்ப வந்து படிக்கணும். இது நிறைய இடத்துல நடக்கிறது தான். ஆனால் அது வந்து ஷார்ட் பிரேக் எடுத்தோம்னா அது ஈஸியாக அதை இது பண்ணிடலாம்.
ஓகே. ஐஐடிக்கும் என்ஐடிக்கும் என்ன வித்தியாசம் சார்?
என்ஐடியோட ஃபுல் ஃபார்ம் வந்து நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. ஐஐடிஸோட ஃபுல் ஃபார்ம் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. அதுக்கு ரெண்டுக்கும் ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டுக்கும் வேறு வேறு exam கொடுக்க வேண்டியிருக்கும். என்ஐடிஸ்க்கு வந்து jee மெயின்ஸே சஃபிஷியன்ட் தான். ஆனால் ஐஐடிஸ்க்கு வந்து JEE mains plus JEE advance கொடுக்கணும். ஆனால் ஐஐடிஸில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்போசர் கிடைக்கும். அதாவது நிறையா கைண்ட் ஆஃப் மக்களோட பழகுற மாதிரி ஒரு ஃபீலோ. ஆனால் என்ஐடிஸில் வந்து மேக்ஸிமம் ஹோம் ஸ்டேட் students தான் இருப்பாங்க. அதாவது நம்ம ஸ்டேட்டில் மாநிலத்தில் உள்ள பசங்க மட்டும்தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து பெரிய ஃபீல் ஒன்றும் இருக்க மாதிரி இருக்காது. அதே இது மற்ற மற்ற பசங்களோட சேர்ந்து பழகும் போது அவங்களோட கல்ச்சர் என்ன, அவங்க அவங்க எப்படி இருப்பாங்க, அப்புறம் அவங்களோட அவங்க அவங்களோட சேர்ந்து நீங்கள் நிறையா கற்றுக்கலாம். Exposure is the difference.
English language எப்படி சார் படிச்சீங்க?
இங்கிலீஷ் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நிறைய புக்கு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் லாங்குவேஜ் வெக்காபுலரி எல்லாத்தையுமே கூட்டிரும். அது போக இங்கே ஸ்கூல்லேயே கூட லெவன்த்து டுவெல்த்து வந்து நல்ல ஃபேக்கல்ட்டிஸ் இருந்தாங்க. அதனால அவங்க சொல்லி கொடுக்கும்போது நம்ம கிளாஸ் டைமில் கவனிச்சாலே போதும், நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக exam டைம் முன்னாடி ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணாலே நம்மளால் exam நல்லா எழுத முடியும். ஸோ கிளாஸ் டைமில் கவனிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
காலையில் எந்திரிச்சு படிக்கிறது பெட்டரா இல்லை நைட்டு படிக்கிறது பெட்டரா?
அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு தனித்தனியாக செட் ஆகும். இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து மார்னிங் எந்திரிச்சிருவாங்க, இயர்லியாக எழுந்திரிச்சிருவாங்க. அப்போ அவங்களுக்கு இயர்லியாக எழுந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மைண்ட் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த பீஸ்ஃபுல் என்வரான்மெண்ட்டில் சரௌண்டிங்கில் வந்து நல்லாவே படிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து நைட்டு வந்து லைக் டுவெல் ஆர் ஒன் அந்த டைம் வரைக்கும் முழிச்சிருந்து படிக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கும். அவங்களுக்கு அந்த டைம் தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். மார்னிங் வந்து எந்திரிக்க கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து நைட் படிக்கிறது பெட்டர் தான். ஏன்னா அவங்கவுங்க பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க சூட் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது அவங்களுக்கு எப்படி வேணுங்கிறத.
Okay sir. நீங்கள் படிக்கும்போது நீங்கள் ஃபேஸ் பண்ண பெரிய சேலஞ்ச் என்னவா இருந்துச்சு?
எனக்கு நான் பர்சனலாக ஃபேஸ் பண்ண பெரிய சேலஞ்ச் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான். டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அவாய்ட் பண்ணுறத விட கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஸோ அதனால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடாமல் என்னோடய மைண்ட் ரிலாக்ஸேஷன்ஸ்க்காண்டி ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அப்பப்போ வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு அலோவ் பண்ணி அதை பார்த்துக்கிட்டேன். ஸோ that என்னால் திரும்ப வந்து உட்காந்து படிக்க முடிஞ்சுது.
என்சிஆர்டி இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் வேறு ஏதாவது புக் ரெஃபர் பண்ணுவீங்களா?
இந்த என்சிஆர்டி புக்ஸை தவிர வேறு ஏதாவது ஸ்கூலில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். அது போக மேக்ஸுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கேஜ் புக்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நம்ம இருக்கிறது வந்து ஒரு கிராமப்புற ஏரியா இல்லையா? இங்கே இருந்துட்டு நீங்கள் தேசிய அளவில் நீங்கள் சாதனை படைச்சிருக்கீங்க. இதுக்கு நம்ம bharath vidhya mandirலேருந்து எந்த மாதிரியான பயிற்சிகள் சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க?
இங்கே வந்து எல்கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லா ஃபேக்கல்ட்டிஸுமே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறாங்க. அது போக இங்கே வந்து இந்த என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அது வந்து ரொம்ப காமாக இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. ஸோ அதுவே காலைல வரும்போது ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. அது போக பஸ் ஃபெசிலிட்டி வந்து வீடு வரைக்கும் இருக்குது. ஸோ எங்கேயுமே ஒரு சிட்டியில் போய் ஒரு கம்மியாக படிக்க சிட்டியில் போய் படிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு ஒரு தோணவே இல்லை. இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்டாங்க. அது போக தேர்வுகளுமே எல்லாருக்குமே அவங்கவுங்க எப்படி படிக்கிறாங்களோ அது போக அது மாதிரி டெஸ்ட் சீரிஸ் கொடுத்தாங்க. அது போக ரெகுலராக பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சாங்க. அதனால students க்கு வந்து என்ன ஒரு கன்சர்ன் இருந்தாலுமே அதை உடனே சரி செய்யப்பட்டது. அது போக இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா படிக்கிறதுனால அவங்ககிட்ட அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனும் கிடைக்குது.
உங்களுடைய அனுபவம்?
bharath vidhya mandir பள்ளியில் பார்த்திங்கன்னா நிறைய கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது கூட நம்ம மென்டல் ரிலீஃப்காண்டி அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து நிறைய நிறைய விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். நம்மளை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இல்லாமல் பேஷன்ஸாக இருக்க வச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காம் என்விரான்மெண்ட்டில் படிக்கிறதுக்கு நமக்கு வந்து மைண்ட் செட் தானாகவே வரும். ஸோ அந்த என்விரான்மெண்ட் கொடுத்து நமக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க bharath vidhya mandir school.
உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க.
பாரத் வித்யா மந்திரில் படிக்கிறதுக்கோ ஸ்போர்ட்ஸுக்கோ எல்லாத்துலேயுமே சஃபிஷியன்ட் தேவையான அளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கனால இது படிக்கிறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு. அதனால் ரொ இதுக்காக ரொம்ப தூரம் போய் படிக்கணும்னு தேவையில்லை. இங்கே பக்கத்தில் உள்ள இருக்கவங்களோ இதுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஈஸியான ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்கூலாக அமைஞ்சிருக்கு. அதனால் இப்போ இங்கே உள்ள சுற்றி உள்ள என்விரான்மெண்ட்டோ இந்த மா ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல ஃப ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக இருக்க என்விரான்மெண்ட்டோ இந்த மாதிரி ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டில் படிக்கிறது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸு பாரத் வித்யா மந்திர் கொடுக்கறதுக்கு நன்றி.
ம். ம், இந்த நேர்காணல் வந்து பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு நல்ல முறையில உங்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்ன்ட்டு நாங்க நம்புறோம். ம், இன்னும் அடுத்த வருஷத்துல இதே மாதிரி இன்னும் பல சாதனையாளர்களோட உங்களை வந்து நாங்க சந்திக்கிறோம். bharath vidhya mandir குழுமம் சார்பாக நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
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 நன்றி.